கத்தி எடுத்தோரே வணக்கம், எங்க பேர் வச்சு பார்த்தோரே வணக்கம்.
கத்தி எடுத்தோரே வணக்கம், பேர் வச்சு காத்தவரே வணக்கம்.
கத்தி எடுத்தோரே வணக்கம், எங்க பேர் வச்சு பார்த்தோரே வணக்கம். உற்றவரே உறவினரே வணக்கம், உற்றவரே உறவினரே வணக்கம். எங்க உள்ளூர் தலைவர்களே வணக்கம் வணக்கம்.
கத்தி எடுத்தோரே வணக்கம், பேர் வச்சு காத்தவரே வணக்கம்.
சுந்தரத்த தாய்மாருக்கு வணக்கம். அல்லாத வாழ வச்ச தந்தைமாருக்கு வணக்கம். சத்தமான சுந்தரத்த தாய்மாருக்கு வணக்கம். அல்லாத வாழ வச்ச தந்தைமாருக்கு வணக்கம். சகோதர சகோதரிகளே வணக்கம். சகோதர சகோதரிகளே வணக்கம். உங்க கலையில் சிறந்தவரே வணக்கம் வணக்கம்.
கத்தி எடுத்தோரே வணக்கம், பேர் வச்சு காத்தவரே வணக்கம்.
அக்கமக்கோ அண்ணே, அக்கமக்கோ தம்பி, அக்கமக்கோ ஐயா, அக்கமக்கோ. நீங்க அக்கமக்கோ அங்க இங்க பார்க்க கூடாது, அங்க இங்க கையை விட்டு நோண்டக்கூடாது.
அங்க பார்க்க கூடாது, அங்கங்க கையை விட்டு நோண்டக்கூடாது.
அக்கமக்கோ அங்க இங்க பார்க்க கூடாது, அங்க இங்க கையை விட்டு நோண்டக்கூடாது. கொஞ்சம் குமரைகளை பார்க்க கூடாது. விடிய வரைக்கும் நீங்க கூத்துறதை கெடுக்க கூடாது.
கத்தி எடுத்தோரே வணக்கம், பேர் வச்சு காத்தவரே வணக்கம்.
தன்னானே தன்னானே தனநானே, ஒரு தகதிப்பி தகதிப்பி தனநானே.
தன்னால தன்னால தன்னாலே, தகதிப்பு தகதிப்பு தன்னாலே.
அண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க, நீங்க காதால பாட்டுகளை கேட்டிடுங்க.
நாடகத்தை பார்த்துடுங்க, காதால பாட்டுகளை கேட்டுடுங்க.
தன்னானே தன்னானே தனநானே, ஒரு தகதிப்பி தகதிப்பி தனநானே.
தன்னால தன்னால தன்னாலே, தகதிப்பு தகதிப்பு தன்னாலே.
அம்மா ஆத்த மாதிரி பாருங்க, அன்புடனே நாடகத்தை பாருங்க.
அம்மார ஆத்தவர வாருங்க, அமைதியான நாடகத்தை பாருங்க.
அம்மா மாதிரி ஆத்த மாதிரி பாருங்க, நீங்க அன்புடனே நாடகத்தை பாருங்க. தம்பி மாதிரி தங்கச்சி மாதிரி பாருங்க, தம்பி மாதிரி தங்கச்சி மாதிரி பாருங்க, நீங்க தயவுடனே நாடகத்தை பாருங்க.
கத்தி எடுத்தவர வணக்கம், பேருந்து காத்தவர வணக்கம்.
பகவான் படைப்பிலே பண்டாரமாயிருக்கும் பழனி எப்பனுக்கு வணக்கம்.
பகவான் படைப்பில் பண்டாரமாயிருக்கும் எப்படிக்கு வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய புத்தகத்தை பெற்று வந்த ஏழை பெரியோரே வணக்கம்.
ஏழை எளியோருக்கு வணக்கம்.
மத்தவங்க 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 சொல் கேட்டு கல்யாணம் செய்தோரே வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு சொல்ல தின்னு தட்டி கண்டத்தில் நின்று தட்டி வெட்டி பற்றி பேசுவோரே வணக்கம்.
கண்ட சோறு கண்ட சோறு கண்ட சோறு கண்ட சோறு கண்டல் உள்ளருக்கு வணக்கம்.
காதல்ல தோல் கட்டி மூட்டை பூச்சி மண்ணை பூச்சி கைலாச மனவனுக்கு வணக்கம்.
கோவிந்தா கோவிந்தா.
இங்க புருஷ புருஷ புருஷே, உங்க புருஷ புருஷ புருஷே, புருஷனை வச்சுக்கிட்டு புள்ள குட்டி வந்திருக்கு புண்ணிய வதிருந்த வணக்கம்.
அப்படி புருஷனை இல்லாத புள்ள குட்டி பெற்றவங்க முதியவர்களுக்கு வணக்கம்.
புருஷன் அறியாமலே புள்ள குட்டி வந்திருக்கு புண்ணிய வதிருந்த வணக்கம்.
புருஷன் இல்லாத பிள்ளைக்கு வந்திருக்க.
பொண்டாட்டி இங்க பொண்டாட்டி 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 ஒழிக, பொண்டாட்டி வாழ்க, பொண்டாட்டி ஒழிக.
ஏய், உன் வீட்டுல ஒழுங்க பொண்டாட்டி கொடுக்குது, அப்பாட்டி கொடிக்குதா?
ஒழுக்காது வீட்டுல.
போய் தொடச்சு விடு
தம்பி, பொண்டாட்டி ஒழிக்கன்னு சொன்னா வெட்டு குத்து தான் நடக்கும்.
தம்பி. பொண்டாட்டி ஒழிக.
நீ பொண்டாட்டி ஒழிக்கன்னு சொன்னா வெட்டு குத்து தான் நடக்கும்.
ஏன்னு
நீ என்ன அசால்ட்டா சொல்ற பொண்டாட்டி ஒழிக்கன்னு?
சிவா எதுல விட்ட?
அண்ணே, நீ பொண்டாட்டி ஒழுங்குன்னு சொன்னா வச்சுக்க, நமக்குள்ள வெட்டு குத்து தான் நடக்கும்.
ஏன் தம்பி அப்படி சொல்ற?
உன் வீட்டுல உன் பொண்டாட்டி செஞ்சாலும் செய்யாட்டியும் தம்பி வீட்டுல வேலை வெட்டிய சொல்றேன், போட்டாலும் போடாட்டியும்
நான் செஞ்சு 30 நாள் ஆச்சு. சரி, எங்கெல்லாம் நேரம் கிடைக்க சுத்தி ஆள் இருக்காங்க.
ஏய் சம்பாரிச்சு காசு பணத்தை சொல்றேனே, காலையில வரைக்கும்
ஓ, அதை சொல்றியா? 5 மணிக்கு வரைக்கும் செல்வ பாரு பாரு இருக்கு.
ஏய் காலை வரைக்கும் நல்லா இரு, திடீர்னு மேடையில செத்து போயிடுற. ஒரு பேச்சுக்குனே செத்து போயிடுற.
ஒரு பேச்சுக்கு
தாலி இருக்கிறது யாரு? பொண்டாட்டியா இருக்கும்.
நீ சொல்றது 100க்கு 100 உண்மை. நம்ம என்னதான் வந்து கஷ்டப்பட்டாலும் கஷ்டப்படாட்டியும் கடைசி வரைக்கும் நம்ம சட்டத்துக்கு அப்புறம் தாலி இருக்கிறது யாருன்னா உங்க பொண்டாட்டின்னு சொல்றீங்க.
சரி, ஆமா,
ஆனா பாரா தம்பி, நம்ம என்னைக்கு கிழக்குமா உட்காந்து தாலி கட்டணுமோ அன்னைக்கு குடும்ப குளுக்கோஸ் ஆகி குண்டியை தூக்கிடு.
சரி, ஓஹோ,
கிழக்குமா உட்காந்து கிழக்க பிடிக்கிறதுங்கிறாங்க. ஒண்ணு இல்லடா தம்பி, நம்ம கல்யாண பொண்டாட்டி கரூருக்கு கூட்டி போறோம்னு வையி, ரோட்டோர கடையில டோலக்கு தொங்கு,
சரி, அது தோலக்குலனே லோலாய்.
லோலாயும் கொக்கா வேலாயின்னு அட காதுல மாட்டுவாங்கடா, லோலாக்கு தொங்கு.
ஏ லோலாக்கு.
அப்பதான் என் பொண்டாட்டி சொல்லுவா, மச்சான் மச்சான் லோலாக்கு வாங்கி கொடு, மச்சான் மச்சான் செயின் வாங்கி கொடு, லிப்ஸ்டிக் வாங்கி கொடு, அது வாங்கி கொடு, இது வாங்கி கொடு, கழுத்து அறுத்துறான்.
என்னன்னு? சரி, ஓஹோ, அப்புறம்
அது மட்டும் இல்ல, சேலை 250 ரூபாய்க்கு எடுக்கிறான், ஜாக்கெட் மட்டும் 850 ரூபாய்க்கு தைக்கிறான்.
அது ஏன் ஜாக்கெட் மட்டும் 850 ரூபா?
அதாண்ட பாத்ரூம் நிலவு கக்கூசு ஜன்னலும் முத கொண்டு வச்சு தைக்கிறாங்க.
என்ன ஜாக்கெட்ல கூட யானே?
அது ஏன்டா கேக்குற? இப்படிதான் என் தம்பி முன்னாடி ஜன்னலை பின்னாடி வைக்க சொன்னா ஜன்னலை முன்னாடி வச்சு தைக்கிறேன் ஜாக்கெட்ல.
அப்புறம் என்ன ஆச்சு?
அப்புறம் கண்ணுல பார்க்க முடியல, கண்ணு பீசு போயிருச்சு.
ஓஹோ,
அது மட்டும் இல்லடா தம்பி, நம்ம வந்த வண்டி என்ன வண்டி?
நம்ம வண்டி டாடா ஏசினே 4.
டாடா ஏசில மொத்தம் எத்தனை வீடு? 4 வீடு இருந்தாலும் ஒரு வீடு சும்மா இருக்காது. என்னது எப்படி எதுக்கு?
அது ஸ்டெப்னினே ஒண்ணு பஞ்சராஜனோட ஒண்ணு மாத்திக்கலாம்ல.
அதே மாதிரிதே நம்ம பொண்டாட்டி கூட சண்டையா இருந்தா கூட நம்ம பண்ண காத்தி வச்சு வாழ்ந்துக்கலாம்.
சரி, பண்டகாத்தினா என்னண்ணே?
பண்ண காத்தி உனக்கு தெரியாதா தம்பி?
ஆஹா,
நீ விடுறா தம்பி, நம்ம பெட்டிக்கார தெங்கல்ல இருக்காருல்ல ரங்கண்ணே, அவரு சோறு 3 வேளை சோறு இல்ல கூட இருந்துருவாரு.
சரி, ஏய் ரங்கண்ணே. சரி, ஓஹோ,
ஆனா பண்ண காத்தி இல்லாம இருக்க முடியாது. அப்படி அவருக்கு ஒரு அதனாலதான் வர்றா வயசு 70 ஆகி இன்னும் டையடிச்சு தருகிறார் தம்பி.
அத சொல்லு.
அது வந்து 4 வீடு ஒரு வீடு பஞ்சாப் போனா கூட ஸ்டெப்னி மாத்தி ஓட்டிக்கலாம்.
ஆமா, சரி,
பொண்டாட்டி கூட சண்டையா இருந்தா கூட நம்ம வப்பாட்டி வச்சு வாழ்ந்துக்கலாம். உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாதா?
அண்ணே அண்ணே, நானும் ஒரு வப்பாட்டி வச்சேன். ஊருக்குள்ள இருந்து களத்துல போய் ஒரு வீட்டை போட்டேன். அப்படியே பேச மட்டும் தான் நிக்கிறேன்.
பேச மட்டும் நிக்குதா?
கட்டடம் என்ன மேல ஏற மாட்டேங்குதுனே.
அவருக்கு ஏறினால கட்டளை மேலே ஏறதுக்கு
நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேனே,
ஓஹோ,
என்னது?
குடுத்துக்கிட்டே இருக்கிறேன், குடுத்துக்கிட்டே இருக்கிறேன்.
நல்லா கொடு. அதுக்கு மேல டை அடிக்குது, அது ஒண்ணும் விஷயம் இல்ல. இருந்தாலும் சிவா, ரெண்டு வண்டி ஓட்டலாம். எந்த வண்டி குபு குபுன்னு போதலுதோ அந்த வண்டி செட்ல போட்டு நல்லா இருக்க வண்டி ஓட்டிக்கலாம்.
சரி போட்டு அந்த வண்டி போதெல்லாம்
அந்த வண்டி நமக்கு வண்டிக்கே போச்சா.
அதானே கேட்டேன்.
பொண்டாட்டி வாழ்க, வப்பாட்டி வாழ்க,
வாழ்க,
பொண்டாட்டி இருக்கையில் வப்பாட்டி வைத்திருக்கும் ஆளுடைய காரனுக்கு வணக்கம்.
தம்பி, என்ன கல்யாணமே ஆகல எனக்கு.
சொல்லடா. அங்கே வணக்கமே வணக்கமே வணக்கமே, இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமே
வணக்கமே வணக்கமே வணக்கமே. வந்திருக்க பெரியார்கள் வணக்கமே.
வணக்கமே. பேரனுக்கும் பிள்ளைகளுக்கும் எனது தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால சிங்கங்களுக்கும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் எனது தாயிலும் மேலான விவசாய பெருங்குடி மக்களுக்கும் மற்றும் ஊர் தர்மகர்த்தா, ஊர் நாட்டாமை, ஊர் நாயக்கர், ஊர் முக்கியஸ்தர்கள் அனைவருக்கும், அது மட்டும் இல்லாமல் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாமல் பணிபுரியக்கூடிய காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் மற்றும் எங்களுக்காக இசையமைத்துக் கொண்டிருக்கும் இசையமைப்பாளர்களுக்கும் மற்றும் ஒளிபெருக்காளர்களுக்கும் எங்களின் சார்பாகவும் எங்களது நாடக அமைப்பாளர் ராஜநடிகர் என்று சொல்லக்கூடிய எங்களது குடும்பத்தை சேர்ந்த முருகேசன் மற்றும் ஆறுமுகம் அவர்கள் கலைக்குழுமத்தின் சார்பாக தங்களை வருக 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 என்று வரவேற்றுக் கொண்டு
நன்றி நன்றி நன்றி.
அண்ணே, நாடகம் ஆரம்பிச்சாச்சு.
அண்ணே ஆமா.
பப்புன்னு வெளியே வந்தாச்சு.
எவன் திருட்டு பையன்? யார் நீதானா அது?
எம்மடா டேய், எடுறா அருவாள.
நான் எங்கடா திருடினேன்? இந்த உள்ள இருக்கிற நான் திருடிட்டேன்.
சொல்லு.
அது இல்லடா தம்பி, நானே பவுடர் போட்டு வெளியே வந்துட்டேன்.
சரி,
எங்கடா கூட்டத்தை காணா, ஒன்னையும் காணா.
கூட்டமெல்லாம் கடல் மாதிரி இருக்குனே.
அவ்வளவு தண்ணி நிக்கிறா.
அண்ணே கலட்டி விட்டு பாருனே தெரியும்.
கழட்டி விட்டு பார்த்துதானே காலையில 50,000 கடன் வாங்கிட்டா.
அட அவுத்து விட்டாத பாருனே.
மீட்டர் வட்டி நோய்.
தம்பி தம்பி, கண்ணுல போடுறீங்களா மங்கள கண்ணாடி, அதை தூக்கி விட்டு அவுத்து விட்டு பாரு.
அத கலட்டி விட்டு பாரு தெரியும்.
கண்ணாடி கழட்ட சொல்றீங்க, அப்படி சொல்லுங்கடா.
ஆமா.
ஆஹா,
ஆஹா ஆஹா, ஏ தம்பி சிவா, கண்ணு கப்புன்னு கட்டுதுடா சிவா.
என்ன தெரியுமே உனக்கு கப்புடு கட்டுன்னு
எங்க கண்ணாடி போட்டதுக்கு கூட்டம் நிறைய அந்த மாதிரி கண்ணாடி கட்டின சுத்தமா கூட்டம் இல்லாம தெரியுது.
அப்படியே தெரியுது.
கூட்டம்னா கூட்டம், சிறப்பான கூட்டம், நாடகக்கலை வழங்கக்கூடிய கூட்டம்.
சரி.
நம்ம ஊர்ல அவ்வளவு சிறப்புடா.
ஆமாண்ணே.
ஏன்னா 2 நாள் நாடகம் வச்சிருக்காங்க அப்படின்னா கலையை மதிக்கக்கூடிய கூட்டம் இதெல்லாம்.
ஓஹோ.
அவங்களை ஏமாத்த முடியாது. ஏன் சொல்றேன்னா, அந்த கூட்டத்தை பார்த்தாதான் எனக்கு பயமா இருக்குது.
ஏனே?
நீங்க எல்லாம் நாடகம் பார்க்க வந்திருக்கீங்க, உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்குது.
ஆமா. என்ன பயம்?
ஏன்னா உங்கள்ட்ட சில பழக்கங்கள் இருக்கு.
சரி.
சில பேர்த்துக்கு பாருங்க சுருட்டு குடிக்கிற பழக்கம் இருக்கு.
ஆமா
யானை மார்க்கு சேனை சுருட்டு.
ஓஹோ.
சில பேருக்கு வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் இருக்கு, சில பேருக்கு பொடி போடுற பழக்கம் இருக்கு.
ஐயோ ஆமா
எந்த பழக்கம் இருந்தாலும் சரிங்க, எல்லா பழக்கத்தையும் வீட்டோட வச்சுக்கோங்க.
ஏனே?
ஏன்னா சபைக்கு வந்தா பல சங்கடங்கள் நடக்கும்.
ஓஹோ.
ஏன் சொல்றேன்னா தம்பி, போன வாரம் ஒரு நாடகத்துக்கு போயிருந்தா சிவா, அங்க பாரு யார் மாதிரி தெரியுமா?
சரி.
இங்க உட்கார்ந்துருக்காரு ஒரு பெரியவர், இந்த மாதிரி ஒரு பெரியவர்,
ஆமா.
அவருக்கு பெரியவர் நீ.
அவர் பெரியவர் பெரியவர்.
வயசுல பெரியவரியா, உத்து பாக்குற இந்த தண்டி.
கர்மா என்னதுனே?
ஆனா அது இல்லடா, சுருட்டு.
ஓஹோ.
சுருட்டு எடுத்து வாயில வச்சு பத்த வச்சுக்கிட்டாரு. பத்த வச்சு சும்மா கப்பு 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 ரயில் வண்டி புகை ஓட்ட மாதிரி விடுறாங்க.
சரி.
புகை பூரா என் மூஞ்சிலே அடிக்குது. எனக்கு இந்த பீடி புகை சிகரெட் புகை சுத்தமா ஆகாது.
ஆமா, குடிக்கிறதோட சரி.
ஆமா ஆமா, செய்யறதோட சரி.
ஆமா, குடிக்கிறதோட சரி.
அதவே தொடர்ந்து செய்ய தம்பி.
ஆனா பீடியில குடிக்க மாட்டேனே.
அப்புறம்
இல்லடா, எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை.
ஒன்லி குடிக்கிறதோட சரி. உனக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்ல.
இல்ல
முந்தானத்தை கூட வெளியே காமாட்சி ஹோட்டல்ல ரோட்டவே அளந்துகிட்டு இருந்த. அதை நான் போய் சொல்லுவேனா வெளியே?
அங்க சர்வே வேலை செஞ்சுட்டு இருந்தேன்டா.
ஓஹோ.
ஏன் சொல்றேன்னா, அந்த புகை பூரா என் மூஞ்சடிக்கும் போது எனக்கு பீடி புகை சிகரெட் புகை சுத்தமா ஆகாது.
அதான் குடிக்கிறதோட சரின்னு சொல்லிட்டேனே அப்படியே.
குடிக்காத
அதை விட்டு வெளியே வா.
தம்பி, உனக்கு அது ஆகாது. ஆனா செய்வேன்.
ஆனா நீ சிரிக்காத, குஞ்சு மணி சிரிப்பு அதை மாதிரி சொல்ல போறேன். ஏய், எதுல விட்டு?
வாயில.
ஒண்ணுது பெருசுடா.
நீ எப்ப பார்த்த?
ஐயோ, நீ சொல்லாத. புகை பூரா மூஞ்சடிக்கும் போது எனக்கு கோவம் வந்துருச்சு. என்ன பண்ணிட்டேன், ஏன் பெருசு மரியாதையா சொல்றேன்.
ஏனே அவருக்கு பெருசு உனக்கு எப்படி தெரியும்?
வயசுல பெரியவர்டா.
நீ வயச சொன்னியா?
நீ என்ன நீ சைஸ பார்த்து சைஸ பார்த்து மணப்பாறையில இருந்து அயிலூர் வரைக்கும் கடைசியில தாடி வச்சு அலையில.
நான் சைஸ் என்னமோ நினைச்சேன்.
நான் சுபாஷ் கிடையாதா? எதுல விட்டேன்?
வாயில.
ஐயோ, வாயில
அட சோறு திங்கிற வாயிடா.
வார்த்தைய வாயில விட்டனே.
இந்த புகையெல்லாம் மூஞ்சி அடிக்குதுயா, தயவு செஞ்சு காலை கூட உழுகுறேன், அந்த சுருட்டு அமுத்தியான்னு சொன்னேன்.
சரி.
சரி, பப்புனுக்கார பையன் சொல்றானே, அவன் ஒரு நல்ல மனுஷன் சொல்றானே.
கிறகம் பாரு, உன்னையெல்லாம் நல்ல மனுஷன் சொல்லி உன் பேச்சுக்கு மரியாதை கொடுத்துருக்காரு அவரு.
பாவம்.
இல்லனே, அவ்வளவு தூரம் பப்புனுக்கு மரியாதை கொடுக்குறாரு.
அதான் உன் பேச்சுக்கு மரியாதை கொடுத்துருக்காருன்னா அவ்வளவு எவ்வளவு பெரிய.
மூடு முத.
இல்ல, நீ ஒரு ஒழுக்கமான ஆளுன்னு பார்த்துட்டு
எதுல விட்டேன்னா?
உனக்கெல்லாம் மரியாதை கொடுத்துருக்காரு பாருங்க பெரியவர், பாவம்.
அட சிவா, எதுல விட்டேன்னு தெரியலடா.
மரியாதையில விட்ட.
ஐயோ, சுருட்டு அமுத்தியான்னு சொன்னேன். சரிப்பா, அவன் சொல்லிட்டியா, இதுக்கு மேல சுருட்டு குடிச்சா நமக்கு மரியாதை இருக்காது.
ஆனா இன்னொன்னு பாருங்க, நீ சொல்ற அவரு கேட்டிருக்காரு பாரு, என்ன பண்றது தலைவர்.
தலையெழுத்ததெல்லாம்.
நான் என்ன சொன்னேன்னா, சுருட்டு அமுத்தியான்னு சொன்னேன்.
சரி.
அவர் சுருட்டு எனக்கு மரியாதை கொடுத்து சுருட்டு அமுத்தலான்னு தான் போனாரு. பக்கத்துல பாருங்க, 25 வயசு பையன் புல் போதில மட்டம் மல்லா கடிச்சு படுத்திருந்தியா.
ஓஹோ.
என் சுருட்டு வேற தக தகன்னு எரியுது. ஐயோ, சுருட்டு அமுத்தியா சொல்லும் போது இவர் சுருட்டு எடுத்து படுத்திருந்த பையன் தொட்டு மலை வச்சு அமுத்தி விட்டார்.
அப்புறம் என்னாச்சுன்னு?
அவருக்கு போன வாரம் நடக்க வேண்டிய கல்யாணமே நின்று போச்சு.
ஏன் மாவு கொண்டு போட வேண்டியதானே?
மாவு கட்டு போடலாம்னு பார்த்தாங்க, அங்க எலும்பு சிக்கல.
எலும்பு சிக்கலையா?
ஆமா.
இங்க எப்படின்னா எலும்பு இருக்கும்?
அது ஏன்டா கேக்குற தம்பி? முக்கியமா என்னை பார்த்தா ஆத்தா ராமா அக்கா, சிறுபா அக்கா, பொன்னமக்கா, முத்தமக்கா, அமராவதி அக்கா, பார்வதி அக்கா.
எப்படி உன் சின்ன வீட்டு பேரெல்லாம் கரெக்டா சொல்ற?
அந்த அக்கா பாரு எந்திரிச்சு நிக்குது பாரு.
ஏன்னா எப்படி பெரிய அந்த பேர்ல கரெக்டா சொல்ற?
ஆனா நாங்கெல்லாம் அங்க பாரு, ஒரு பாட்டு தலைநாரே மல்லி போச்சு எப்படி உட்காந்துட்டு போச்சு அம்முன்னு.
நல்லா பாருங்க, அந்த மல்லிகைப்பூ இல்லனே எல்லாம் நிறைச்ச முடி.
கரைச்ச முடியாது.
மண்டை முடி நரச்ச முடி.
நிறைச்ச முடின்னு எல்லாம்.
நான் ஏன் சொல்றேன்னா, அவங்களுக்கெல்லாம் வயசாயிருச்சு, வாயில பல்லு இருக்காது.
ஆமா, வாயில தானே பல்லு இருக்கும்.
பின்ன குண்டில இருக்கு மூட்டு உட்காரலாம்.
அப்புறம் வாயில பல்லு இருக்கும்.
பல்லு எங்கடா இருக்க?
பல்லு வாயில தான் இருக்கு சிவா. வயசான காலத்துல வாயில பல்லு இருக்காது, கையிலே கை உலக்க வச்சிருப்பாங்க,
சரி, கை உருளு.
ஏ கைய உருளு உருளு கைய உருளு.
கை உரல் வச்சிருப்பாங்க.
சரி.
ஒரு பாட்டு என்ன பண்ணிருச்சு, இந்த மாதிரி சரியான கூட்டம் நடுக்கூட்டத்துல உட்காந்து வத்தலையும் பாக்க போட்டு சும்மா டொக்கு டொக்கு டொக்குன்னு இடிக்குது.
சரி.
நடுக்கூட்டத்துல தொக்கு போட்டு இருக்குது பாட்டி.
நடுக்கூட்டத்துல
அட வெத்தலை பாக்கு
வெத்தலை பாக்கு டொக்கு போட்டு இருக்குது. அந்த பாட்டி என்ன பண்ணிருச்சு, பொக்க வாயில போட்டு சும்மா சவுக்கு சவுக்குன்னு மென்றுக்குது.
சரி.
அப்படி மென்ன கிழவிக்கு வாயில ரெண்டு ரெண்டு ரத்தம் தேங்கிருச்சு. சுத்தில பார்க்க துப்பது கிழவிக்கு இடம் இல்லை.
சரி.
பக்கத்துல இருந்த கிழவி படுத்துக்கிட்டு வாயை ஆணு போடுது.
போன வாய கொட்டாய் விட்டு
அப்படி கொட்டாயை விட்டு தூங்குது. இந்த வெத்தலை பாக்கு போட்ட கிழவி துப்பது கிழமை கொட்டாயை விட்டு கிழவி வாய்க்குள்ளேயே பொழிச்சு பொழிச்சு 3 துப்பு துப்பிருச்சு.
சரி.
அதுவே சாமிக்கு தான் சக்கரை தண்ணி ஊத்தணும்னு சொல்லிட்டு துப்புவான கிழவி துப்புன வச்சு சும்மா கணக்கு கணக்கு குடிச்சிட்டா கேட்டு முண்டை. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த குருவி போயில துண்டு போயில ஒன்னா போட்டு குத்தி பொக்க வாயில போட்டு மென்னு திருப்பி அதே கிழவி வாயில துப்ப அந்த குருவி போயில காட்ட தொண்டையில ஏறி ரெண்டு கிழவி குருவி புடிச்சு அடிச்சு கிடக்குறாங்க.
சரி. துப்ப.
நாடகம் நடந்துச்சே இல்லையா?
அது எப்படி நடக்கு? அதெல்லாம் யாரும் நினைச்சேன்.
அப்புறம்
அதெல்லாம் அந்த காலத்து சிசிடிவி கேமரா.
எப்படின்னு சொல்ற?
இப்பதான் வீட்டுக்கு வீட்டுக்கு கேமரா. அப்பெல்லாம் கேமராவே தேவையில்ல.
அப்புறம்
ஊரு கல்கட்டுல 4 கிளை உட்கார்ந்து தான் போகுது. யார் யார் எங்கெங்க பண்ண காத்தி வச்சிருக்கிறா, யார் யார் எங்கெங்க வப்புல வச்சிருக்கிறா, யார் யார் எங்கெங்க சேர்த்திருக்காங்க, சண்டை தெளிவா தெரியும்டா.
எப்படி?
ஒண்ணுல சிவா, 4 கிழவி 4 கல்கட்டுல உட்காந்து பேசுவாங்க. என்ன பேசுவாங்க தெரியுமா?
என்னடே நல்ல விஷயமா?
இது ஏன் கேக்குற?
ஊர்ல மழை பெய்ய மாட்டேங்குது, நாட்டு நடப்பு எப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்களா?
அப்படி பேசினாலும் பரவாயில்ல, இந்தியா என்னைக்கே வல்லரசு ஆயிருக்கும்டா.
சரி.
அதை பேசுவாங்க, அதை பேச மாட்டாங்க.
அப்புறம்
அங்க பாரு, ஒசூர் அங்கே 10 மணிக்கு பள்ளியம்மா வீட்டுக்கு புல்லட்ல போனானே எதுக்கு அப்படி பேசிக்குவாங்க.
ஓஹோ.
இப்படி பேசினாலும் பரவாயில்ல, இவங்க 4 பேரு அவங்க முன்னாடி இவன் வச்சிருக்கிறேன், இவன் முன்னாடி அவன் வச்சிருக்கிறேன் மாத்தி மாத்தி பேசிக்குவாங்க.
சரி.
அது 4 பேர்த்த ஒரு ஆளுக்கு மூத்திரம் வந்துடும்.
சரி.
அந்த மூத்திரம் அடிக்காத ஒரு ஆள் எந்திரிச்சு போகும். அப்படி எந்திரிச்சு போகும்போது மீதி 3 ஆள் இருக்கும்ல, அந்த 3 ஆள் எந்திரிச்சு போகல.
ஆமா.
இவன் மட்டும் என்ன யோகி, இவனை பத்தி எனக்கு தெரியாது, இவன் எங்க போனா எனக்கு தெரியாது, அப்படி பேசிக்குவாங்க.
ஏனே இந்த பொம்பளைங்க சமாசாரம் இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே, உனக்கு எப்படி தெரியுதா?
நாங்கெல்லாம் காலேஜ் ஒன்னா படிச்சோம்டா.
காலேஜ்லயா?
ஆமா, கண்ணன்
என்ன டிபார்ட்மெண்ட்?
ஏய், அது மளிகை ஸ்டோர், மளிகை கிடையாது.
எப்படியோ ஒண்ணு படிச்சு போனா அதை விட்டுலாம் சிவா.
சரி.
முக்கியமா ஐயா தெய்வங்களே, உங்களை தான் சொல்றேன் நான். நீங்க எல்லாம் ஒரு வயசு பசங்களா இருக்கும் போது எத்தனை குண்டா சட்டி உடச்சே தெரியல.
குண்டா சட்டியா?
அது உனக்கு தெரியாது சிவா. உனக்கு என்ன வயசு பையன் காலேஜ் முடிக்கல இல்ல, அதனால அப்படி உனக்கு தெரியாது.
நான் இப்பதான் செகண்ட் இயர்.
யார் சொல்றேன்னா, உங்களுக்கு மூக்கு பொடி போற பழக்கம் இருக்கு.
ஏய், மூக்கு பொடினே,
மூக்கு முடியா
மூக்கு
மூக்கு பொடி.
மூக்குடியா?
அப்படிதான் பாருங்களே, இந்த அரவக்குறிச்சி டிஎஸ் மூக்கு பொடி எல்லாம் போடுவீங்க.
ஆமா.
ஏன்னா அப்பதான் டான்ஸ் கார் பிள்ளை வெளியே வந்துச்சு.
சரி.
அப்பதான் ஒரு அண்ணன் பொட்டன் இந்த மாதிரி ஒரு அண்ணன் பொட்டன் ஓபன் பண்ணாரு. அவர் மூக்கு பொடி எடுத்து மூக்குல விடலான்னு.
மூக்கு.
ஏய், மூக்கு முடி எடுத்து மூக்குல விடலாம்னா?
அட மூக்கியா எதையோ பூக்கு பூக்கு உலகாக்கி போடு மூக்கு.
ஏய், இடிச்சு கண்டுக்கும்டா.
நீ எதுக்கு அதுல ஒரு மூக்குல ஒடியா? மூக்கு பொடி எடுத்து மூக்குல விட ரெடியா வச்சு போறான் இருக்குது. இந்த பிள்ளை வெளியே வந்து லால லால லான்னு சொல்லிட்டு பாவாடை போட்டுச்சோ இல்லையோ, இந்த பொடி வச்சு இப்படி வச்சிருக்கிற பொடிய இப்படி வச்சுட்டு ஆஹா பிள்ளை சூப்பரான மூக்கு பொடி விட்டாரு.
சரி.
மூக்கு பொடி இவர் மூக்குல ஏறல, பின்னாடி உட்கார்ந்து முகர பூரா ஏறி லொக்கு லொக்குன்னு இருமிட்டு கிடக்குறாங்க.
அப்புறம் ஓஹோ.
அதுபோலவே நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தில் சொல் குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், மேல குற்றம், எவ்வித குற்றம் இருந்தாலும் சரி, குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை கைக்கொண்டு நாங்கள் எல்லாம் வந்த பிள்ளைகளாக இருந்தாலும் கூட தங்களுடைய சொந்த பிள்ளைகளாக நினைத்து விடியும் முறை நாடகத்தை கண்டுகளித்தால் தங்களுக்கு கலை விருந்து அளிப்போம் என்று சொல்லிக்கொண்டு சிவா நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
ஏய் ஏய் ஏய், கொடுத்து கொடுத்து உதற ஒட்ட ஒட்ட
ஏய், எழுத்துல கீழே கொட்டுதானே. ஒட்ட வைங்கண்ணே, ஒட்ட வைங்கண்ணே. எழுத்துல கீழே ஒட்டிடுச்சு பாரு, ஒட்ட வைங்க நோட்டீஸ, ஒட்ட வைங்கண்ணே.
உதற உதற ஒட்ட வை ஒட்ட வை.
என்னண்ணே
ஒண்ணுமே தெரியல,
இப்படி திரும்பி பாருண்ணே.
திருப்பி பாருங்க.
ஏய், இப்படி நோட்டீஸ் நல்லா விரிச்சு பாரு.
விரிச்சு பார்க்கலாம்.
உனக்கு விரிச்சு பாக்குறதா புதுசா?
அதான் கை வந்து கலைய.
இப்பதானே தெரியுது. அதுபோலவே அமெரிக்கா மாவட்டம் துபாய் குறுக்கு சந்து.
ஏய், அமெரிக்கா மாவட்டமா? நல்லா படிங்க, அது நேத்து நோட்டீஸ்னே.
அது நேத்து அடா யாரா டேய்?
ஏய் இப்ப தெரியுதா சிவா? அதுபோலவே கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி வட்டம் வெஞ்சமாங்கூடலூர் மேல்பாக கிராமத்தில் பால்வரவட்டியில் மற்றும் குரும்பப்பட்டியில் அமர்ந்து நம்மளை எல்லாம் காத்து கொண்டிருக்கக்கூடிய வைகை அம்மாள் மாலை கோவில் திருவிழாவை முன்னிட்டு இங்கே வைத்திருக்கக்கூடிய நாடகப்பட்டது அர்ஜுனன் தவசு மற்றும் ஏலகண்டி சபதம் என்று சொல்லக்கூடிய பாசுபத அஸ்திரம் நாடகம் வைத்துள்ளார்கள்.
ஏன்
Hello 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 hello. பூமையிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு ஆசையிலே நான் படிச்சேன், நீயும் நின்னு பாரு. பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சேன், நீயும் நின்னு பாரு. கண்ணதாசன் நான் இல்ல, காளிதாசன் நான் இல்ல, கண்மணியே உன்னால கவிஞனானே தன்னால.
பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சேன், நீங்க நின்னு பாரு.
எள்ளு பூவு பல்லழகி, இழந்த பல நிலத்தழகி, கல்லு பான சிரிப்பழகி, கண்ணாடி முகத்தழகி, செட்டி பூவு செவப்பழகி, செண்பக பூ கண்ணழகி, கட்டி மையி முடியழகி, பாசமுள்ள சொல்லழகி. எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழிலேயே வார்த்தையிலே, எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழிலேயே வார்த்தையிலே. கத்து குட்டி கவிஞன் தானே, கண்டுக்காத கஸ்தூரி மானே, கத்து குட்டி கவிஞன் தானே, கண்டுக்காத கஸ்தூரி மானே.
பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சேன், நீங்க நின்னு பாரு.
பொட்டு வச்ச வட்ட நிலா போனதென்ன வீதி உலா, படபடக்கும் கோவில் புறாயே பரம்பரைக்கு ஏத்த நிலா. நீ இருக்க வேணும் புள்ள நெஞ்சு குழி ஓரத்துல, எந்த தேதி நீ தருவே என முடிக்க காத்திருக்கே. பட்டு சேலனியும் கட்டி மனவரைக்கு வாடி உள்ள, பட்டு சேலனியும் கட்டி மனவரைக்கு வாடி உள்ள. ஏ மாமங்கார சம்மதிக்கே மஞ்ச கொடி நான் தருவேன், மாமங்கார சம்மதிக்கே மஞ்ச கொடி நான் தருவேன்.
பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு,
ஆசையிலே நான் படிச்சேன், நீயும் நின்னு பாரு.